அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நம்ம T N P S C நடக்கக்கூடிய எந்த எக்ஸாம்ஸ்க்கு படித்தாலும் சரி, இந்தியன் பாலிட்டி அப்படின்றது கட்டாயமாக நம்ம நல்லா படிச்சுட்டு போகணும். குறிப்பாக வரக்கூடிய நெக்ஸ்ட் group four ஆகட்டும், குரூப் டூ ஏ ஆகட்டும், குரூப் டூ ஆகட்டும், எதாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணிட்டு போகணும், பாலிட்டி அப்படின்றத கண்டிப்பாக நல்லா படிச்சுட்டு போகணும். இதை ஏன் அப்படின்னு சொல்கிறோன்னா, குரூப் ஃபோருக்கே எடுத்துக்கிட்டாலும் சரி, என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நமக்கு ஸ்கூல் புக்லேருந்து வெளியே போய் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஸ்கூல் புக்லேருந்து அவங்க வெளியே போகிறாங்க அப்படின்னா நம்மளும் என்ன பண்ணணும், ஸ்கூல் புக்லேருந்து வெளியே போய் படிக்க ஆரம்பிச்சிடணும் அப்படின்ட்டு அர்த்தம். நமக்கு நெக்ஸ்ட் நீங்கள் group four படிச்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக என்ன இருக்குது, கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதத்துலேருந்து பன்னெண்டு மாதங்கள் வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்கூல் புக் விட்டு வெளியே போய் படிங்க. ஸ்கூல் புக்கில் படித்ததையே போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காமல் நம்ம படித்ததையே படிக்கிறது நல்லது தான். அது எப்போ நல்லதுன்னா, நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ரிவிஷன் பண்ணுறது நல்லது. ஆனால் டைம் நமக்கு இவ்வளோ டைம் இருக்கப்போ நம்ம என்ன பண்ணணும், புதுசாக ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் சொல்லி நினைக்கணும். அதனால யாராச்சும் group four படிச்சீங்கன்னா என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் குரூப் ஸ்கூல் புக்கை விட்டு வெளியே போய் படிக்க ஆரம்பிச்சிருங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறோம். சிலபஸை பொறுத்த வரைக்கும் இது ஏன் பாலிட்டி முக்கியம் அப்படின்னு சொல்கிறோன்னா, நமக்கு எழுபத்தஞ்சு ஜென்ரல் ஸ்டடீஸில் நமக்கு ஒரு பத்து கேள்விகள் என்ன பண்ணிடுறாங்கன்னா நமக்கு இந்தியன் பாலிட்டிலேருந்து கேட்குறாங்க. அந்த பத்து கேள்விகளையும் குறிப்பாக ஒரு மூணுலேருந்து நாலு கேள்விகள் எங்கேருந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சிலபஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ரோமன் லெட்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ரோமன் லெட்டர்ல இருந்து தான் உங்களுக்கு கொஷின்ஸ் கேட்குறாங்க. அதை ஏன் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். நமக்கு இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற இந்த டாப்பிக்ல இருந்து அடிப்படை கடமைகள் வரைக்கும் நார்மலாக T N P S C படிக்கக்கூடிய எல்லாருமே சொல்லுவாங்க, ஆர்டிகல் ஒன்னுல இருந்து ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்று ஏ வரைக்கும் என்ன பண்ணிட்டு போகணும், தரவாக படிச்சுட்டு போகணும், எப்போ கேட்டாலும் சொல்லணும், எது கேட்டாலும் சொல்லணும் அப்படின்ற லெவலில் நம்ம என்ன பண்ணணும், இந்த ஆர்டிகல் ஃபர்ஸ்ட் ஐம்பத்தி ஒன்று ஏ வரைக்கும் இருக்கக்கூடிய ஆர்டிகல்ஸ் நம்ம படிச்சுட்டு போகணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் அந்த இந்திய அரசியலமைப்பு உருவான விதம் அதுவும் நம்ம படிச்சுட்டு போகிற மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இது வரைக்கும். ஆனால் இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நமக்கு நீங்கள் எந்த புக்கில் படித்தாலுமே உங்களுக்கு ஆர்டராக இருக்காது, எல்லாமே மாறி மாறி தான் இருக்கும் ஆர்டிகல்ஸ். ஆனால் இந்த ஐம்பத்தி ஒன்று ஏ வரைக்கும் உங்களுக்கு என்ன இருக்கணும், ஆர்டராக படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆர்டராக ஞாபகம் இருக்கிறதுக்கான நல்ல ஒரு விஷயமா இருக்கும். அதனால தான் இதை நம்ம சொல்ல வரோம். இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு யூனிட்ஸ் நீங்கள் என்ன பண்ணிடுங்க, ஃபஸ்ட்டு ரெண்டு ரோமன் லெட்டர்ஸ் நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா உங்களுக்கு கிளாஸஸ் ஃபுல்லாகவே கொடுத்துருக்கோம். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இதை காட்டிடுறோம் ஒரு தடவை. நம்ம அந்த கிளாஸஸ்க்கான ஒரு புக்கு ஒன்று போட்டிருக்கோம், Indian polity polity book one அப்படின்னு சொல்லி ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு முதல் அடிப்படை கடமைகள் வரைக்கும் நம்ம கொடுத்துருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரி இந்த இந்திய அரசியலமைப்பு அப்படின்றதுலேருந்து அடிப்படை கடமைகள் வரைக்கும் இதில் அரசின் நெறிமுறை கோட்பாடுகளும் அடங்கும். ஏன்னா நமக்கு டிபிஎஸ்பிக்கு அப்புறம் தான் அடிப்படை கடமைகள் வரும், இங்கே நமக்கு மாற்றி கொடுத்துருக்காங்க. இதில் அடிப்படை இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ரோமன் லெட்டரில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே அடங்கிய ஒரு புத்தகம் நம்ம போட்டிருக்கோம். இது நம்ம புத்தகம் மட்டும் போட்டிருக்கோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்ம என்ன பண்ணியிருக்கோம், உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய டாபிக்ஸ் அனைத்துக்குமே நம்ம உங்களுக்கு கிளாஸஸும் கொடுத்துருக்கோம். அப்போ நல்லா பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் வரலாற்று பின்புலம் அப்படின்றதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி நமக்கு இந்திய அரசியலமைப்பின் உருவாக்கம், முகவுரை, சிறப்பு கூறுகள், மூலங்கள், அட்டவணை பகுதி, ஃபர்ஸ்ட் பகுதி, இரண்டாம் பகுதி, மூன்றாம் பகுதி, நான்காம் பகுதி, நாலுல ஏ அடிப்படை கடமைகள் வரைக்கும் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், நம்ம அப்படியே புக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அப்போ இந்த புக்கு மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னோம், கிளாஸஸும் கொடுத்துருக்கோம். அந்த கிளாஸ் பார்க்கணும்னு சொல்லி நினைச்சீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும் இல்லையா, அந்த பிளேலிஸ்ட்டில் நீங்கள் இன் யூனிட் ஃபைவ் இந்தியன் பாலிட்டி அல்லது இந்திய ஆட்சியியல் அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய கிளாஸஸ், இந்த டாபிக்ஸ்க்கான கிளாஸஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எடுத்து நீங்கள் தாராளமாக படிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கிளாஸ் எடுக்கக்கூடிய பிடிஎஃப் இருக்கும் இல்லையா, அந்த கிளாஸ் எடுத்த பிடிஎஃப் தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இங்கே உங்களுக்கு புக்காக ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம இது ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருந்தால் தான் இப்போ உங்களுக்கு என்ன பண்ணுறோன்னா இதை புக்காக ரெடி பண்ணி உங்களுக்கு ஒரு குறைந்த விலையில் தரலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்கோம். இந்திய அரசியலமைப்பின் வரலாற்று பின்புலத்திலிருந்து அடிப்படை கடமைகள் வரைக்கும். ஓகேவா? இதுக்கான ஸ்கூல் புக் ஒரு தடவை அப்படியே டெமோ பார்த்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கு அந்த புக்கு ஃபுல்லாக நம்ம போட்டிருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு பக்கங்கள் இருக்குது. இந்திய அரசியலமைப்பின் வரலாற்று பின்புலத்திலேருந்து இண்டெக்ஸு பேஜ் நம்பரோட நம்ம என்ன பண்ணியிருக்கோம் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த இந்திய அரசியலமைப்பின் வரலாற்று பின்புலத்தில் ஸ்டார்ட் ஆகி நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தெளிவாக இருக்கும். இந்த பிடிஎஃப்கான டெமோலாம் நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் நம்மளோட வீடியோஸில் கூட பார்த்து உங்களுக்கு நீங்கள் அந்த டெமோ கூட பார்த்துக்கலாம். ஓகேவா? இதில் நம்மளால் ஃபுல்லாக காட்ட முடியாது, எழுபத்தி நாலு பக்கங்கள் இருக்கிறதுனால அப்படியே சும்மா காட்டுறோம், பார்த்துக்கோங்க. இல்லை ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸில் இந்த பிடிஎஃப் வச்சு தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம், கிளாஸ் எடுத்திருப்போம், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி எழுபத்தி நாலு பக்கங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னோம். அதில் நமக்கு கடைசியாக எதோட முடியுது, அடிப்படை கடமைகள் வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். அப்போ நீங்கள் அந்த கிளாஸ் பார்த்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நோட்ஸும் எடுத்துக்கலாம். இல்லை என்னால் நோட்ஸ் எடுக்க முடியாது, எனக்கு இந்த புக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நமக்கு ஒரு பேமெண்ட், சின்ன பேமெண்ட் மட்டும் ஒன்று பண்ணுற மாதிரி இருக்கும். இருபத்தஞ்சு ரூபா இதுக்காக நம்ம செட் பண்ணியிருக்கோம். இந்த புத்தகத்துக்காக இருபத்தஞ்சு ரூபா நம்ம செட் பண்ணியிருக்கோம். நமக்கு ஸ்டார்டிங்லேருந்து அந்த அடிப்படை கடமைகள் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த புத்தகத்துக்கு இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துருக்கோம். நம்ம தமிழ் மீடியம் மட்டும்தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம தமிழ் மட்டும் தான் கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ தமிழ் மீடியம் மட்டும் அவைலபிளாக இருக்குது. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸை நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த U P I D seven zero one zero nine seven one three six four at okbizaxis அப்படின்ற ஒரு யூபிஐ ஐடிக்கோ, இல்லை எனக்கு UPI ID பேமெண்ட் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனை அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய பேமெண்ட் ஆப்பில் ஓப்பன் பண்ணி ஸ்கேன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும் இல்லையா, ஸ்கேன் பண்ணி நார்மலாக கேமரா வச்சு ஸ்கேன் பண்ணுவீங்க. அந்த ஸ்கேன் அப்படின்றத ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அங்கேயே காட்டும் அப்லோட் ஃப்ரம் கேலரி அப்படின்னு சொல்லி காட்டும். அதை கிளிக் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நம்ம பேமெண்ட் பேஜ் ஓப்பன் ஆயிரும். நேம் வந்து பீப்புள்ஸ் ஹீரோஸ் அகாடமின்னு வரும், இல்லைனா பிஹெச் அகாடமின்னு வரும், இல்லைனா சரவணகுமார் எஸ் அப்படின்னு சொல்லி வரும். அதுக்கு நீங்கள் இந்த இருபத்தஞ்சு ரூபாயை நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு நமக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை மட்டும் நமக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரும் seven zero one zero nine seven one three six four, இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு பாலிட்டி புக் நம்பர் ஒன் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டு விட்டீங்கன்னா நம்ம என்ன பண்ணிடுவோம், உங்களுக்கு அந்த பிடிஎஃபை அனுப்பிவிட்ருவோம். நீங்கள் தாராளமாக வச்சு படிச்சுக்கலாம். அப்போ இந்த எழுபத்தி நாலு பக்கங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஏதாச்சும் நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்களா, பிரிண்ட் அவுட் போட்டு படிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு காலேஜ் பக்கத்தில் போய் தாராளமாக பிரிண்ட் அவுட் போட்டுக்கலாம். அப்போ காலேஜ் பக்கத்துலாம் போட்டிங்க அப்படின்னா ஒரு பக்கத்துக்கு அறுபது பீஸா சம்திங் தான் வரும். அப்போ அறுபது பீஸான்னு சொல்லி பார்க்குறப்ப எழுபத்தஞ்சு பக்கங்களுக்கு உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ரூபா சம்திங் வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், நாற்பத்தஞ்சு ரூபா. அப்போ நாற்பத்தஞ்சு ப்ளஸ் ஒரு இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப உங்களுக்கு ஒரு எழுபது ரூபா நமக்கு இதுக்காக இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு டாப்பிக்காக நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ இது உங்களுக்கு தரமாக கொடுத்துருப்போம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த கிளாஸ், அதாவது நம்ம கிளாஸ் இந்த பிடிஎஃப் வச்சு தான் உங்களுக்கு கிளாஸும் எடுத்திருக்கோம். அப்போ உங்களுக்கு என்ன டவுட்னாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கிளாஸ்லேயும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்காக தான் நம்ம இதை சொல்ல வரோம். அப்போ ஓகே, நம்ம இதை தான் நம்ம இங்கே சொல்ல வந்திருக்கோம். யாராச்சும் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு கிளாஸ் மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக என்ன பண்ணுங்கள், நீங்கள் கிளாஸ் மட்டும் பார்த்து கிளாஸ் படித்து அதை நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அது உங்களுடைய விருப்பம் தான். ஓகேவா? ஓகே, நம்ம இந்த மாதிரி இது நம்ம இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருந்ததான் இப்போ நம்ம சின்ன அமௌண்ட்டுக்காக கொடுக்கலான் இருக்கோம். அவ்வளோதான். நம்ம இதே போல் இன்னொரு வகுப்பில் சந்திப்போம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு பாலிட்டிக்காக சிலபஸ் அனாலிசிஸ்லேருந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். சிலபஸ் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லி அந்த அந்த பிளேலிஸ்ட்லேயே இருக்கும் உங்களுக்கு சிலபஸ் ஓவர்வியூ போட்டிருப்போம். அதை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஓவரால் ஒரு ஐடியா கூட உங்களுக்கு கிடைக்கும். ஐடியா கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் படிக்க ஆரம்பிக்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இதான் நம்ம சொல்லலாம்னு வந்தோம். நம்ம இதே போல் இன்னொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.